நீட் தேர்வு கட்டாயம் என்ற நிலையை மாற்ற முடியாது என உச்ச நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பது உண்மைதான் இனிமே வாய்ப்பே இல்லை அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டதுல யாரும் முதலாட்டிக்கிறாங்க கணக்கில்லை தமிழ்நாடு அரசு பள்ளியில் பயிலும் மாணவளுக்கு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்குவதால் ஏழு இளைய மாணவளுக்கு இதன் மூலம் நீதி வழங்க இது வழிவகுத்தல்ல யாரும் கீழே விழறாங்கங்கிறதுதான் கணக்க ஆனால் ஐயாவுடைய இந்த திட்டத்தினால் இந்தியாவிலே வேறு எங்கேயும் இல்லாமல் தமிழகத்தில் மட்டும்

நான் ஏழை மாணவர் படிக்க வேண்டும் என்பதற்காக கட்டுப்பட்டு